இயற்கை விவசாயம் பண்ணுற விவசாயிங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரம் அப்படின்னா இந்த மீன் அமிலம் அப்படி தான் கே கரெக்டாக. ஸோ நம்ம அந்த மீனோட வேஸ்ட்டு தான் இதில் ஒரு ஒரு மெயின் கண்டென்ட்டாக இருக்கும். அண்டு வெல்லம், இது ரெண்டு மட்டும் தான் நமக்கு இன்க்ரீடியன்ட். ஒரு சிலர் வந்து அதில் வாழைப்பழம், உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம் அந்த மாதிரியான இடுபொருட்கள் எக்ஸ்ட்ரா சேர்ப்பாங்க, அதோட பவர் இன்னும் கொஞ்சம் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக. எதுவுமே வேண்டாம், அது அதுவும் செலவு தானே, வேஸ்ட் ஆஃப் காஸ்ட்டுன்ற மாதிரி தான். நம்ம இருக்கிறத வச்சு பண்ணணுங்கிறது தான் இயற்கை விவசாயம். மேக்ஸிமம் இப்போ எல்லோரும் ஜீரோ பட்ஜெட்டுக்கு தானே வரீங்க. ஸோ இதில் நம்ம வேஸ்ட்டேஜு போக வேண்டிய மீனை வாங்கிட்டு வரோம், வெல்லத்தை வாங்கிட்டு வரோம். இது எவ்வளோ கிலோவோ அதுக்கு ஈக்குவலாக இது ஒரு வேஸ்ட் ஒரு நமக்கு ஒரு அஞ்சு கிலோ கிடைக்குதுன்னா இதுவும் ஒரு அஞ்சு கிலோ வெல்லமும். இது ஏன்னா நான் வீடியோ வந்து ப்ராசஸிங்கோடு போடுறேன், நம்ம எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதை அப்படியே வீடியோவாக எடுத்து அது கூடவே நம்ம இதை பேஸ் பண்ணின கண்டென்ட்டை சொல்கிறோம், கொஞ்சம் புரியும் அப்படிங்கிறதுக்காக. அண்டு நீ செய்யாமலே எனக்கு சொல்கிறடான்னு நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நம்ம லேயர் லேயராக போட்டு தான் நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணிடணும். ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டு கலக்கி போன வாட்டி நம்ம இந்த பானையை உடச்சிட்டோம். அதனால் இந்த வாட்டி அந்த மாதிரி ஆகக்கூடாதுல்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், சரி செஞ்சிட்டோம் எப்போ இதை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறது. ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா, நல்லா காற்று போகாத ஒரு பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதாவது ஒரு பக்கெட்டோ, அதாவது நம்ம பெயிண்ட்டு பக்கெட்டு, நான் வந்து பானை யூஸ் பண்ணுவேன். இதை நல்லா டைட்டாக கட்டிடுவேன். இந்த டைம் டேப் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கட்டினேன். நம்ம மேக்ஸிமம் ஐம்பது வரைக்கும் யூஸ் பண்ணுவோம், ஐம்பது எம்எல் வரைக்கும் பயிரோட அந்த வளர்ச்சி, அங்கே பூச்சி ஏதாச்சும் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிப்போம். மீன் அமிலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா, இது ஒரு எல்லா விதத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். பயிரோட வளர்ச்சி ஊக்கியாகவும் யூஸ் பண்ணலாம், பூச்சி மருந்தாகவும் யூஸ் பண்ணலாம், எலி கட்டுப்பாடுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்மெல்லுக்கு பெருசாக எலி வந்து அட்டாக் ஆகலை, எனக்கு பெருசாகவே ஆகலை. மற்றவங்களாம் வந்து ஷாக் ஆகிற அளவுக்கு நமக்கு இருந்தது. தென் நம்ம வந்து வரப்புங்களையும் ஒரு சில டைமில் அடித்து விட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். எப்போ இதை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து ஒரு நம்மாழ்வார் ஐயா எழுதின ஒரு புக்கில் வந்து படித்தது. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ், அதாவது இருபத்தஞ்சி நாள்லேயே நீங்கள் இதை வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது. ஒரு சிலர் வந்து முப்பது நாள் சொல்கிறாங்க, நாற்பது நாள் சொல்கிறாங்க, ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் கழித்து ஓப்பன் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் கழித்து ஓப்பன் பண்ணலாம், ஆனால் அது வரைக்கும் நீங்கள் அதை ஒழுங்காக ஏர் டைட்டன் பண்ணி கட்டி வச்சுருக்கணும், உள்ளே காற்று போகாத அளவுக்கு. அப்போ தான் அது நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒழுங்காக இருக்கும். தண்ணி உங்களுக்கு இன்னும் அதிகமாக கிடச்சிருக்கும், லிக்விட் அதாவது மீன் அமிலம் உங்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும் நாள் ஆக ஆக. அதே போல் வெல்லம் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் ஒரு சிலர் கரும்போட அந்த சாறு யூஸ் பண்ணுவாங்க. இது நான் ஒரு சில யூடியூப்லேயே வீடியோஸாகவும் பார்த்துருக்கேன். பட் நல்ல ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அந்த எலும்பை கூட வந்து உருகிருதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நமக்கு அது தெரில. நம்ம இது வரைக்கும் போட்டு அது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கு பயிரில். என்ன ஹெவி டோஸாக போயிடுச்சுன்னா மட்டும்தான் பயிர் வந்து கொஞ்சம் மஞ்சளாக ஆரம்பிக்குது. ஏன்னா பத்து லிட்டருக்கே வந்து தண்ணி பத்து லிட்டர் தண்ணிக்கு முப்பது எம்எல் தான் அதிகபட்சம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு நல்ல ஒரு அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு அதில் ஒரு சயின்டிஸ்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஆளே வந்து அதை தான் சொல்கிறாங்க. ஏன்னா வரப்போகிறவங்கள தான் அதிகமாக அதுங்க வந்து வலையை வச்சு அதுக்குள்ளே தான் நெல் கதிரை எடுத்துன்னு வந்து வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பானுங்க. அதனால் வரப்புங்களில் அடிக்கிறது பெட்டரு. ஒரு சிலர் சொல்கிறது காட்டு பன்னிக்கு இந்த ஸ்மெல்லு பிடிக்கலங்கன்னு சொல்கிறாங்க. பட்டு நம்ம அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரி இல்லை. எல்லாம் பண்ணியும் அது காட்டு பன்னி இஷ்டத்துக்கும் வந்து அடிச்சுட்டு போய்கிட்டு தான் இருக்குது. அது அது கரெக்டாக இல்லை எனக்கு. மற்றபடி எல்லாமே ஓகே தான் எனக்கு. மீன் அமிலம் இது வரைக்கும் நான் அது ஒரு மூணு மூணு வருஷத்துக்கு மேலே நான் மீன் அமிலம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நாமளே ரெடி பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். பட் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதிகமாக அடித்து தான் நமக்கு பிரச்சனை வந்திருக்கு. கரெக்டான அளவில் அடிச்சு நான் மொதல் வாட்டி தான் அதிகமாக அடிச்சிட்டேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம அதை ட்ரை பண்ணும்போது ஹெவி டோஸ் ஆயிடுச்சு. மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருந்தது. மீன் அமிலத்தை பொறுத்த வரைக்கும் நம்பி யூஸ் பண்ணலாம். இதில் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது அந்த காற்று போகாமல் நல்லா டைட் பண்ணி வைக்க வேண்டியது தான் முக்கியம்.